பிசினஸ் பண்றீங்க, டல்லா போகுதே, என்னடா பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க, ரைட்டா? நாம விக்கலான்னு வாங்க தேடுற பொருள் நாலு பேரு கைமாறி நம்ம கிட்ட வர்றதுக்குள்ள நாலு மடங்கு ஆயிருதே. உற்பத்தியாளர் யாருன்னு தேடுறீங்க, ரைட்டா? இன்னும் உள்ளூர்லயே எத்தனை நாளைக்கு பிசினஸ் பண்றது? பிசினஸ ஆன்லைனுக்கு எப்படி கொண்டு வர்றது? புது டெக்னாலஜிய எப்படி கொண்டு வர்றதுன்னு யோசிக்கிறீங்க, ரைட்டா? உங்களுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் தாங்க நம்ம தேடல். உங்க பிசினஸோட முழு விவரத்தையும் எங்க கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்க பிசினஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது எங்க பொறுப்புங்க. நம்ம தேடலோட வாட்ஸ்அப் நம்பருக்கு யார் உங்க பிசினஸ பத்தி தேடினாலும், எந்த மொழியில தேடினாலும் உங்களோட முழு விவரத்தையும் ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. யார் உங்களை தேடுனாங்க அப்படிங்கிற விவரத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. வீட்டுல இருந்து பிசினஸ் பண்றேன், அருமையான ப்ராடக்ட் என்னது, ஆனா யாருக்கும் தெரியலையே, என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறீங்க, ரைட்டா? உங்க எல்லாத்துக்குமான ஒரே தீர்வு நம்ம தேடலுங்க. மேலும் விவரங்களுக்கு seven eight seven one five double one five double two அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜை தட்டி விடுங்க.